பல்லி தலை மேலே விழுந்தாலோ கால் மேலே விழுந்தாலோ அதை ஏறி நடந்தாலோ சிலர் நல்லதுங்கிறாங்க, சிலர் நல்லது இல்லைங்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
பல்லி கத்துச்சுனாலே ஒரு விதமான சகுனங்கள் இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான நல்லது இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான கெடுதல் இருக்குது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட பல்லி வந்து ஒருவருடைய உடம்பு பகுதியில் விழுந்துன்னு வைங்களே.
வணக்கம் நேர்களே, Rajayogam டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam doctor K Ram sir அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக எல்லா வீடுகள்லையுமே பல்லி இருக்கும். ஆனால் பல்லி கீழே விழும், அது யதார்த்தமாக நடக்கிற நிகழ்வுனாலும் சில பேர் பல்லி தலை மேலே விழுந்தாலோ கால் மேலே விழுந்தாலோ அதை ஏறி நடந்தாலோ சிலர் நல்லதுங்கிறாங்க, சிலர் நல்லது இல்லைங்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
பொதுவாகவே நாம் குடியிருக்கக்கூடிய வசிக்கிற பகுதியில் வந்து பல்லி அப்படிங்கிறது ஏறத்தாழ இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த காலத்தில் பல்லி அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட தற்சமயம் வந்து அதாவது ரசாயனம் சம்மந்தப்பட்ட மருந்துகளை வந்து உபயோகம் செய்கிறதுனால பல்லியினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது அப்படிங்கிற விஷயமும் யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் வந்து மனுஷன் பேசினால் கூட மனுஷன் கத்தினால் கூட அதற்கு வந்து அதாவது செவி சாய்க்காத இந்த உலகம் பல்லி கத்துச்சுன்னு வைங்களே, அந்த பல்லி சயனம் சொல்லிச்சு அப்படின்னா எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு அறியாமையே ஒரு நமஸ்காரம் பண்ணிக்குவோம். சாதாரணமாக பல்லி கத்துனா கூட அது பசிக்காக கத்துதா அல்லது வேறு விஷயத்துக்காக கத்துதா அல்லது ஆபத்துக்காக கத்துதா ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக கத்துதா அப்படிங்கிறத விட பொதுவாகவே பல்லி கத்துனால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது அல்லது கெடுதல் அப்படிங்கிற விஷயத்தை மனுஷாளுக்கு உணர்த்துற அளவுக்கு ஒவ்வொரு மனுஷாலுமே, அதாவது விஷயம் தெரிஞ்ச எல்லா மனுஷாலுமே வந்து ஒரு பல்லி கத்தும் பொழுது நமஸ்காரம் பண்ணக்கூடிய அமைப்பை வச்சுருப்பாங்க. அதனால தான் பல்லி பேசுகிற அந்த கத்தலுக்கு கத்தல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லாமல் சைனம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி சகுன சாஸ்திரப்படி பல்லி கத்துச்சுனாலே ஒரு விதமான சகுனங்கள் இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான நல்லது இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான கெடுதல் இருக்குது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட பல்லி வந்து ஒருவருடைய உடம்பு பகுதியில் விழுந்துன்னு வைங்களே, பொதுவாகவே உடம்புல ஒவ்வொரு பகுதியில் வந்து பல்லி விழுகும்போது ஒவ்வொரு விதமான நற்பலனும் இருந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு விதமான அசுப பலனும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் உங்களுக்கு ஒவ்வொரு பகுதியில் வந்து பல்லி விழுந்ததுனால் என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அவ்வளவு எளிதாக புரியாது. நிகழ்ச்சியை பார்க்குற பாக்கியவான்களுக்கு மிக மிக எளிதாக புரியணும் அப்படின்னா, நீங்கள் ஆண்களாக இருந்ததுன்னு வைங்களே, ஆண்களுடைய உடம்புல வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் அது நல்லதாக தான் இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். உங்களுடைய உடல் பாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வலது பக்கம் உடல் பக்கத்தை வந்து சரியாக பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கழுத்து பகுதியிலிருந்து வலது பக்கம் பல்லி விழுந்தது அப்படின்னா எந்த இடத்துல விழுந்தாலும் ஓரளவு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும், அல்லது கெடுதல் அப்படிங்கிறது குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய இடது புறமாக பல்லி விழுந்தது அப்படின்னா அது ஓரளவு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும், அல்லது கெடுதல் இல்லாமல் இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் அதே பல்லி வந்து உங்களுடைய உச்சந்தலையில் விழுந்ததுன்னு வைங்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உச்சந்தலையில் பல்லி விழுந்தது அப்படின்னா கண்டம் அல்லது மரணம் அல்லது அவமானம் அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய சகுனமாக தான் இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே பல்லி ஆண்களுடைய முதுகு பக்கத்தில் விழுந்துன்னு வைங்களே, ஆண்களுடைய முதுகு பக்கத்தில் வலது பக்கமாக இருந்தாலும் இடது பக்கமாக இருந்தாலும் முதுகு பகுதியில் பல்லி விழுந்தது அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் தடை ஏற்படக்கூடியது, எதிரிகள் உங்களை விட வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கிறது. அதாவது எதிரிகள் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சில இழப்புகள் ஏற்படக்கூடிய, கௌரவ பாதிப்புகள் ஏற்பட ஏற்படக்கூடிய சூழல் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதே பல்லி வந்து ஆண்களுடைய கால் பாதத்தில் விழுந்துன்னு வைங்களே, அது வந்து வலது கால் பாதத்தில் விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு வளம் வரக்கூடிய ஏதாவது ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தது அப்படின்னாலோ, தொழில் ரீதியான வகையில் போட்டி இருந்தது அப்படின்னாலோ, அல்லது புதிதாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னாலோ அதில் ஓரளவு லாபம் அப்படிங்கிறத விட வெகு லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு முன் எச்சரிக்கை சகுனமாக இந்த பள்ளி கொடுக்குது. வலது பக்கத்தில் வலது பாதத்தில் விழுந்தது அப்படின்னா. அதுவே பெண்களுக்கு வந்து இடது பக்கம் வந்து, அதாவது இடது பாதத்தில் இடது முட்டியில் வந்து பல்லி விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெண்களுக்கு கணவருடைய சம்பாத்தியம் அதிகமாகுது, உங்களுடைய குடும்ப கௌரவம் மிகுதியாகுது, சொந்த பந்தங்களில் உங்களுக்குன்னு ஒரு பெருமை கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதே பள்ளி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெண்களுடைய தலையில் கூட உச்சந்தலையில் விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு அல்லது கண்டம் அல்லது குடும்பத்துக்கு பெருத்த அவமானம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஓரளவு யூகிக்க முடியும். ஒன்று. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய உடம்புல எந்த பகுதியில் பல்லி விழுந்தாலும் அந்த விழுகிற பகுதியிலிருந்து அந்த பல்லி மேல் நோக்கி ஊர்ந்து போச்சுன்னு வைங்களே. இப்போ உதாரணமாக முழங்காலில் பல்லி விழுகுது அல்லது உங்களுடைய இடுப்பு பகுதியில் பல்லி விழுகுதுன்னு வைங்களே, பல்லி விழுந்ததுக்கப்புறம் துள்ளி கீழே விழுகாமல் அதே பல்லி உங்கள் உடம்புல எந்த இடத்துல விழுகுதோ அந்த இடத்துலேருந்து மேல் நோக்கி ஊர்ந்து அது மேல் நோக்கி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருவாரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடது பக்கமாக இருந்தாலும் வலது பக்கமாக இருந்தாலும் உங்களுடைய உடம்புல எந்த பகுதியில் பல்லி விழுந்தாலும் அந்த விழுந்த பகுதியிலிருந்து பல்லி மேல் நோக்கி ஊர்ந்து வந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கிது. எந்த தகுதியில் இருந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த தகுதிக்கு மேலான ஒரு தகுதியில் வந்து உங்களுக்கு வந்து தகுதி கிடைக்கக்கூடியது, பெருமை கிடைக்கக்கூடியது, கௌரவம் கிடைக்கக்கூடியது, காசு பண சேர்க்கைகள் அதிகமாகக்கூடியது. அல்லது இருக்கிற வீடு வாடகை வீடாகவே இருந்ததுன்னு வைங்களேன், அந்த வாடகை வீட்டுக்கு சரியான வாடகை கொடுக்க முடியாமல் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட திடீரென்று சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு உபாயங்கள் அல்லது உதவிகள் அல்லது சகாயங்கள் அல்லது திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த பல்லி மேலிழந்த வாரியாக ஊர்ந்து வரும் பொழுது தெரிஞ்சுக்க முடியும். மொத்தத்தில் உலகத்தில் எவ்வளவோ ஜந்துக்கள், எவ்வளவோ பறவைகள், எவ்வளவோ பிராணிகள், எவ்வளவோ ஊர்வன பரப்பன இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த பல்லிக்கு மட்டும் பல்லி வடிவில் இருக்கக்கூடிய பாப்பராணிக்கு கூட சகுனம் கிடையாது. ஆனால் இந்த பல்லிக்கு மட்டும் மிகுந்த சகுனம் வந்துகிட்டு இருக்குது. பார்வைக்கு பாம்பு போல் இருந்தால் கூட இந்த பல்லி வந்து கத்துனாலும் சரி, கீழே விழுந்தாலும் சரி, உச்சந்தலையில் விழுந்தாலும் சரி, உங்களுடைய பகுதியில் வந்து ஊர்ந்து போனாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான சகுனங்கள், ஒவ்வொரு விதமான யோகங்கள், ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருக்கிறதாக சகுன சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
சார், இப்போ பல்லி விழுறதுனால கெட்ட விஷயங்கள் மட்டும் இல்லை, நல்ல சகுனங்களும் இருக்குன்னு சொல்றீங்க. நல்லதா இருந்துட்டா பரவாயில்ல, ஒருவேளை கெட்ட சகுனங்களா இருந்தா அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குங்களா?
பொதுவாகவே பல்லி விழுதல் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கெடுதல் அல்லது கெட்ட சகுனங்கள் இருந்தது அப்படின்னா அல்லது காரிய தடை இருந்தது அப்படின்னா அதற்கு முதல் முதலாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவது நல்லது. உங்களுடைய உடல் பகுதியில் பல்லி ஆகாத இடத்துல விழுந்து கெட்ட சகுனங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா, நான் நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி அந்த மாதிரி கெட்ட சகுனங்கள் தென்படக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உடனே உங்களுடைய வீட்டில் தலைக்கு குளிக்கிறது நல்லது. உங்களுடைய பகுதியில், அதாவது உடல் பகுதியில் வந்து பல்லி விழுந்து கீழ் நோக்கி போச்சு அப்படின்னாலே, உடல் பகுதியில் எந்த பகுதியில் பல்லி விழுந்தாலும் கீழ் நோக்கி போச்சு அப்படின்னா அல்லது துள்ளி கீழே விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அதே பல்லி வந்து உடம்புல எந்த பகுதியில் விழுந்தாலும் மேல் நோக்கி ஊர்ந்து வரும்பொழுது நல்லதுன்னு சொல்லிக்கிறோம். அப்போ அந்த கீழ் நோக்கி போகும்பொழுது கெடுதல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது உடனடியாக உங்களுடைய வீட்டில் வந்து தலைக்கு குளிக்கிறது நல்லது. தலையோட தண்ணி ஊற்றி, அதாவது கழுத்து பகுதியோடு நம்ம குளிக்கிறோம் அப்படிங்கிறத விட தலைக்கு தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு குலதெய்வத்தை நினச்சி ஒரு கற்பூரம் ஏற்றுறது அல்லது குலதெய்வத்தை நினச்சி ஒரு நமஸ்காரம் பண்ணுறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். குலதெய்வத்துடைய படம் வீட்டில் இல்லாமல் இருந்தால் கூட பிள்ளையார் படத்துக்கு முன்னாடியோ அல்லது முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி நின்று உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கும். அப்போ கூட வரக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது முன்கூட்டி தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த கெடுதலை வந்து தற்காத்து கொள்ளக்கூடிய குலதெய்வத்தையோ பிள்ளையாரையோ முருகப்பெருமானையோ வழிபாடு பண்ணும் பொழுது வரக்கூடிய கெடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நீங்கள் வந்து த தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத விட எந்த மாதிரியான கெடுதல் இருந்தாலும் அந்த கெடுதல் போன்ற விஷயங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமைகள், மிகப்பெரிய ஒரு அனுசரணைகள், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள், மிகப்பெரிய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதனால் யாராக இருந்தாலும், உங்களுடைய குலதெய்வம் எந்த சாமியாக இருந்தாலும், நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது, நமஸ்காரம் வச்சுக்கிறது பள்ளி விழுதல் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தடை தாமதம் அல்லது கெட்ட சகனம் தென்பட்டாலும் அல்லது மனசில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட தளர்ச்சி இருந்தது அப்படின்னா அந்த நேரங்களில் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய முதல் தெய்வத்தை வழிபாடு வைப்பது சிறப்பு அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான பொறுப்பு.
நன்றி சார். இப்போ பல்லி விழுறதுனால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அப்படி கெடுதல்னா அதுக்கு என்ன பரிகாரம்? பொதுவாகவே ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணாலே நமக்கு எல்லாமே சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி புதுமையான ஆன்மீக தகவலுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி.